வணக்கம். தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராம்ஜி. என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரனை நமஸ்கரித்து விட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். சித்திரை மாசம் வந்தாக்க ஒரு புலம்பல், கார்த்திகை மாசம் வந்துருச்சு, மார்கழி மாசம் வந்துருச்சுனாக்க அப்போ ஒரு புலம்பல்னு இப்படி புலம்பலோடையே வாழ்கிற வாழ்க்கை தான் நம்மளுடையது. நம்மளால எதிர் வீட்டுக்காரனையும் சகிச்சுக்க முடியாது, அடிச்சு கொளுத்துற வெயிலையும் சகிச்சுக்க முடியாது. வெயிலையும் தாங்க மாட்டோம், எதிர் வீட்டு மனுஷாலையும் அனுசரிச்சு போக மாட்டோங்கிற ஒரு புத்தி தான் நமக்குள்ளார எப்போதுமே இருக்கு. எப்போதுமே ஒப்பிடுறது இருக்கும். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எதிர்த்த வீட்டில் ஒருத்தர் இருந்தாருங்க, ஆனா இப்ப ரொம்ப மோசமானவருங்க அப்படின்னு 4 வருஷத்துக்கு முன்னாடியும் அந்த எதிர் வீட்டுக்காரரை நாம மோசமானவராகத்தான் நம்ம கற்பனை பண்ணி சொல்லிட்டே இருந்திருப்போம் எல்லாத்தையும். அதே போலதான் வெயில் இப்ப கொளுத்தி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இந்த சமயத்துல பார்த்தாக்க ஐயோ போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெயில் கொஞ்சம் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்குங்க. இந்த வார்த்தையை சொல்லாதவர்களே இல்லை. யாராவது ஒருத்தங்க, நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், இந்த போன வருஷத்தை விட வெயில் இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல, கம்மி தானே, கரெக்ட் தானுங்களே அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டோம். போன வருஷம் வெயில் இந்த தடவை ஜாஸ்தி அப்படின்னு. இதே மழையை பார்த்தீங்கன்னாக்க போன வருஷத்தை விட இந்த தடவை கொஞ்சம் மழை கொஞ்சம் கம்மி தாங்க அப்படின்னு சொல்றதையும் ஒரு வாடிக்கையாவே வச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. புயல் வந்தாதான் இங்க மழைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா முன்னாடிலாம் சித்திரை மாசம் வந்தாக்க தான் வெயில் இருக்கும். ஒரு 2 மாதங்கள் கழித்து ஆடி மாசம் வரும்போது வெயில் குறைஞ்சி காத்து வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் காத்து முடிஞ்சு மழை காலம்னு ஒன்று வர ஆரம்பிக்கும். ஐப்பசி அடைமழை அப்படின்னு எல்லாம் இருக்கும். அப்புறம் மழை முடிஞ்சு குளிர் வரும். இப்படி குளிர் முடிஞ்சு இதமான காலமா இருக்கும். திரும்ப வெயில் வர ஆரம்பிச்சிடும் சித்திரையில. ஆனா இப்ப அப்படி இல்லை. எப்பயாவது புயல் மாதிரி வந்தாதான் மழை வருது. வருஷம் 365 நாளுமே வெயிலோட உக்கிரம் இருந்துகிட்டே தான் இருக்கு. குறிப்பா சித்திரை மாசத்துல கத்திரி வெயில்னு சொல்லப்படுகிற இந்த தருணத்துல அக்னி நட்சத்திர காலத்துல இந்த வெயில்ங்கிறது ரொம்ப தாக்கம் ஜாஸ்தியாவே தான் இருக்கு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. வருஷத்துல போன வருஷம் மரங்களுடைய எண்ணிக்கையையும் இந்த வருஷத்துல மரங்களுடைய எண்ணிக்கையையும் ஆய்வு செய்தவர்கள் குறைந்து கொண்டே வருவதாக, வெட்டி கொண்டே இருப்பதாக சொல்லி அவங்க அந்த தன்னுடைய ஆய்வை அவங்க தெரிவுபடுத்துறாங்க. ஆனா நாம மரம் வளர்ப்போம் அப்படிங்கிற விஷயத்த நாம விட்டுட்டோம். ஏன்னா இப்பெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் குடியிருப்புகளா மாறிட்டதுனால மரம் வளர்ப்பதற்கு பதிலாக குரோட்டன்ஸ் செடிகளை வளர்ப்பதற்கு நாம இது பண்றோம். அதுலேயும் செயற்கை செடிகளுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மரம் இருந்தால்தான் நிழல் உண்டு, மரம் இருந்தால்தான் மழை உண்டுங்கிறத நாம புரிஞ்சுக்கிறதே இல்லை. இந்த உக்கிரமான தருணத்துல நாம உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு செய்வதுங்கிறது நமக்கு வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நம்ம குடும்பத்துல இருக்கிற சிக்கல் விக்கல் விஷயங்களையும் சரிப்படுத்தி தரும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. என்னுடைய இனிய சகோதரரும் சாஸ்திரங்களில் வேதங்களில் சிறந்தவருமான நங்கநல்லூர்ல இருக்கிற பாலாஜி அண்ணாங்கிறவர் எனக்கு அடிக்கடி ஏதாவது நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நிறைய தகவல்கள் சொல்லுவார். இந்த உக்கிரமான தருணங்கள்ல அருகம்புல் குளிர்ச்சியானது இல்லையா, இந்த அருகம்புல்லை பிள்ளையாருக்கு தினமும் சார்த்தி வருவதை வேண்டிக் கொண்டு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாக்க இந்த இயற்கையின் சீற்றம் வெப்பம்ங்கிறதும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கோடையில மழை பெய்வது அந்த காலத்துலலாம் உண்டு. இப்ப கோடையில மழைங்கிறதும் கிடையாது, கோடை மழைங்கிறதும் கிடையாது. கோடை மழை வருவதற்கான தருணங்களை இந்த கடவுள் வழிபாடுங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்றார். இதே போல சமயபுரம் மாரியம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், இப்படி ஈரோட்டில் இருக்கிற சின்ன மாரியம்மன், பெரிய மாரியம்மன், கோயம்புத்தூர்ல இருக்கிற கோணியம்மன், இப்படி இருக்கிற அம்மனை மாரி அம்மன்களை நாம மறக்காம வழிபாடு செய்வதும் அந்த அம்மனுக்கு அபிஷேகங்கள் செய்வதற்கு நம்மளால ஆன பொருட்களை கொடுப்பதும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துக்கங்களையும் கஷ்டங்களையும் போக்கி தரும் அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம இயற்கையை சமன்படுத்தி தரும் அப்படின்னும் பாலாஜி அண்ணா என்கிட்ட சொன்னார். அதே போல உக்கிர தெய்வ வழிபாடுகளுக்கு நாம பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேன் கொண்டு அபிஷேகம், திரவிய பொடி கொண்டு அபிஷேகம்னு ஷோடச அபிஷேகங்கள்னு 16 அபிஷேகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 16 அபிஷேகங்கள்ல ஏதேனும் ஒரு அபிஷேகத்துக்கு நாம பொருள் கொடுக்கறதோ அல்லது அபிஷேகத்தை நாம கண்ணார தரிசித்து ஏதோ ஒரு பூவாவது வாங்கி கொடுக்கறதோ அதை அம்மனை குளிரச் செய்துவிடும், உக்கிர தெய்வங்களை குளிரச் செய்துவிடும், சாந்தப்படுத்திவிடும் அப்படின்னும் பாலாஜி அண்ணா தெரிவிக்கிறார். அதனால சமயபுரம் மாரியம்மன் தாங்க இருக்கிறதுலயே ஹெட் ஆஃப் the department அப்படின்னாக்கா அவதான். மாரியம்மனை நாம கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். திருச்சி என்னுடைய சொந்த ஊர். அந்த திருச்சியினுடைய எல்லை தெய்வமாகவே காவல் தெய்வமாகவே இருப்பவள் தான் மாரியம்மன். இன்னும் சொல்ல போனா திருச்சிக்கு மட்டும் காவல் தெய்வம் இல்லை, திருச்சிக்கு மட்டுமே எல்லை தெய்வம் இல்லை, இந்த மொத்த உலகுக்குமே காவல் தெய்வமாக இருந்து காத்துருளக்கூடியவள் தான் சமயபுரம் மாரியம்மன், சமயபுரம் மாரியாத்தா. அந்த சமயபுரம் மாரியாத்தாளை நாம் கண்ணார தரிசித்து வாழ்க்கையில அவள்கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை, கவலைகளை, கஷ்டங்களை அம்மா தாயே ஆத்தா நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட சரணடைஞ்சிடணும். அவள்கிட்ட சரணடைஞ்சிட்டா அவ நம்மளை காப்பாற்றுவா. இந்த உலகத்துல நம்ம தமிழகம் மட்டும் இல்லாம வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் கூட சமயபுரம் மாரியம்மன் கோவிலிலிருந்து பிடிமண் எடுத்து அங்க அம்மன் கோவில் கட்டி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் வெளிநாட்டில் இருக்கிற நம்ம இந்திய மக்கள், குறிப்பா நம்ம தமிழர்கள். அதே போல இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலிருந்து மண் எடுத்து பிடிமண் எடுத்துக்கொண்டு அங்கே கோவில் கட்டி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க.
நாம தான் இந்த உக்கிரமான இந்த கோடை வெயில் காலத்துல, சித்திரை பொசுக்கி எடுக்கிற இந்த அக்னி நட்சத்திர காலத்துல சமயபுரம் மாரியம்மனை நாம தரிசனம் பண்ணுவதை வழக்கமா வச்சுக்கணும். அதே போல மயிலாப்பூர்ல அமைந்திருக்கிற முண்டகக்கண்ணி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும், அவளை குளிர குளிர காக்க அவளுக்கு அபிஷேகங்கள் தருவதும், அந்த அபிஷேக பொருட்களை பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுப்பதும் எண்ணற்ற பலன்களை தரும். நாம இன்னைக்கு நாம நல்லா இருக்கிறதுக்கு போன ஜென்மம் காரணம், கர்மா காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய துன்பங்கள் மொத்தத்துக்கும் முற்பிறவியினுடைய கர்ம வினைகள் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜென்மத்துல ராம்ஜி நல்லவர் தான்யா, ஆனா முன் ஜென்மத்துல ராம்ஜி என்ன கஷ்டப்படுத்தியிருக்கானோ யாரையோ, அதனாலதான் இப்படி அனுபவிக்கிறான்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம் இல்லையா? இது ஜோதிட சாஸ்திரமும் தர்ம சாஸ்திரங்களும் இதைத்தான் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போன ஜென்மம்னு ஒண்ணு இருக்கா, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு உண்டா, அதை பத்திலாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டாம். ஆனா முன் ஜென்ம கர்ம வினையா நம்மளால ஆனதை தர்மங்களை செய்வோம். நாம யார்கிட்டயோ கை நீட்டி உதவி கேட்கிறோம் தானே. அதே போல இந்த உலகத்துல கை நீட்டி ஒரு உணவு பொட்டலம் கிடைக்காதுன்னு காத்துக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பேருக்கு, சாலையோரத்துல வசிக்கிற எத்தனையோ பேருக்கு, வயசானவங்க எத்தனையோ பேர் சாலையோரத்துல இருக்காங்க, அவங்களுக்கு காலுக்கு போட்டுக்கிறதுக்கு ஒரு செருப்பு வாங்கி தருவோம். ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாலே அவங்க மனசு குளிர்ந்து போயிடும், தாகம் தணிஞ்சு போயிடும். ஒரு தயிர் சாத பொட்டலம் உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ, ஒரு 20 ரூபா இருக்குமா தயிர் சாத பொட்டலம், ஒரு 20 ரூபாய்க்கு என்னைக்காவது வாரம் ஒரு தடவையோ, மாதம் 2 தடவையோ, மாதம் 10 தடவையோ உங்களால் என்ன தோணுதோ அதெல்லாம் நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணாக்க ஒரு பீட்சா வந்துடுது, உடனே நமக்கு பர்கர் வந்துடுது. எத்தனையோ உணவுகளை வேஸ்ட் பண்ணுறோம் நம்ம. ஆனால் ஒரு தயிர் சாத பொட்டலம் கொடுங்க, அது உங்களுடைய சந்ததியினரை கூட வாழ வைக்கும். அப்படி வாழச் செய்வாள் சமயபுரத்தாள், வாழச் செய்வார்கள் சக்தி தேவி அப்படின்லாம் கொண்டாடப்படுகிற அந்த அம்மன்கள் உக்கிர தெய்வங்களை இந்த நாட்கள்ல, கோடை காலங்கள்ல தகித்தெடுக்கிற, கொளுத்தி எடுக்கிற, படுத்தி எடுக்கிற இந்த அக்னி நட்சத்திர காலங்கள்ல நாம அவளுக்கு வேண்டுவோம், அவளை வேண்டுவோம், அவளை சரணடைவோம். சமயபுரத்தாளை ஒரு முறை சந்தித்து அவளுக்கு நான் உன்னை வந்து பார்த்துட்டேன், நீ தான் எங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம அம்மா கிட்ட பேசுவோம் இல்லையா, அது மாதிரி அவள்கிட்ட பேசுங்க. அவ கேட்பா, காது கொடுத்து கேட்பா, மனசு கொடுத்து கேட்பா, நம்மளை வாழ்வாங்கு வாழ செய்வா. நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்தையும் நம்ம சந்ததியினரையும் அவ தலைமுறை தலைமுறைக்கும் காத்துக்கிட்டே இருப்பா. நாம மறந்துடலாம், ஆனா நம்ம அவ சன்னதியில வந்து நிக்கிறோமே, அவ ஒருபோதும் நம்மளை மறக்க மாட்டா. மனிதர்கள் தான் முதுகுல குத்துவாங்க, மனசை காயப்படுத்துவாங்க. ஆனா அம்மன் நம்ம முதுகை தட்டி கொடுத்து மனசை வருடி கொடுத்து வாழ்க்கைக்கு கைதூக்கி விடுகிறவளா இருப்பா, நமக்கு அன்னைக்கும் மேலானவளா இருப்பா. அதனால இந்த தருணங்கள்ல உக்கிர தெய்வங்களை வழிபடுவோம். அந்த உக்கிர தெய்வங்களுக்கு நாம செய்யற அபிஷேகமும் பூக்களை கொண்டு அவளை அலங்கரிப்பதும் பல பல நன்மைகளை நமக்கு தந்தருளும், நம் கர்ம வினைகளிலிருந்து நம்மை காத்தருளும்ங்கிறது சத்தியம். அதைத்தான் பாலாஜி அண்ணா வலியுறுத்திட்டே இருக்கிறார். சாஸ்திரம் இதைத்தான் சொல்லுது, இதைத்தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி. அதனால குளிர குளிர பால் அபிஷேகம், குளிர குளிர இளநீர் அபிஷேகம் அம்மனுக்கு செய்வோம். அகிலத்தையே காப்பவள் நம்மை மட்டும் காக்காமல் விட்டுடுவாளா என்ன? வணக்கம்.